நீங்கள் ஒருபோதும் இதை உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் தினமும் பணத்துக்காக ஓடுகிறீர்கள். ஆனால் அந்த பணம் உங்களை விலக்கிக் கொள்கிறது. ஏன்? இதற்கு பௌத்த ஞானத்தில் ஒரு ஆழமான பதில் இருக்கிறது. நாம் அனைவரும் ஒரு சிறந்த வாழ்க்கைக்காக பாடுபடுகிறோம். அதிக சம்பளம், நல்ல வீடு, வசதிகள். ஆனால் ஒரு பக்கம் கடன், அலுப்பு, பணம் குறைவு, நிம்மதியில்லாத வாழ்க்கை. பலமுறை நம்மிடம் பணம் வந்துவிட்டு மறைந்து விடுகிறது. சிலர் பணம் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் தங்க வைக்க முடியவில்லை. பணம் நம்மை தடுக்கிறது போல உணர்கிறோம். இதை பற்றி ஒரு நாள் ஒரு இளைஞன் புத்தரிடம் வந்தான். நான் தினமும் கடுமையாக உழைக்கிறேன், ஆனாலும் பணம் என்னை விலக்கிக் கொள்கிறது. ஏன் பெருமானே? புத்தர் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அந்த இளைஞனிடம் சொன்னார், இதை கையில் பிடிக்க முயற்சி செய். இளைஞன் தண்ணீரை பிடிக்க முயன்றான். தண்ணீர் கசியத் தொடங்கியது. புத்தர் நிம்மதியாக சொன்னார், நீ தண்ணீரை பிடிக்க முயல்கிறாய், ஆனால் அதனால் அது உன்னை விலகுகிறது. பணத்துடனும் அதே நிலைதான். நீ அதை ஆசையுடன், பேராசையுடன் பிடிக்க முயன்றால் அது நழுவும். பணம் சுதந்திரமானது, அது வலுக்கட்டாயத்தை வெறுக்கிறது. பணம் உன்னை தடுக்கிறதற்கான முக்கிய காரணங்கள். நீ அசிங்கமான வழியில் பணத்தை தேடுகிறாய், பொய்யை பின்பற்றுகிறாய், பிறரை ஏமாற்ற முயல்கிறாய். உனக்கு பொறுமை இல்லை, உனக்கு பகிரும் மனது இல்லை. பணம் ஒரு
அது நேர்மையை விரும்புகிறது. பணம் ஒரு சக்தி, அது சுத்தத்தை தேடுகிறது. ஒன்றாம் தர்மம், உங்கள் சம்பாதிப்பே நேர்மையானதாக இருக்க வேண்டும். இரண்டாம் பகிர்வு, மற்றவர்களுடன் மகிழ்ந்து பகிருங்கள். மூன்றாம் நிதானம், உங்களுடைய விருப்பங்களை கட்டுப்படுத்துங்கள். நான்காவது அமைதி, பயம் பதட்டமில்லாமல் மனம் அமைதியாக இருக்கட்டும். பணம் எப்பொழுதும் அமைதி கொண்ட மனதையோ பகிரும் மனதையோ விரும்பும். நீ பணத்தை விரும்பினால் அதற்காக ஓட வேண்டாம். நீ ஒளியாக இரு. பணம் நிழல் போல பின்தொடரும். புத்தர் சொன்னார், பணம் என்பது ஒரு கருவி, நம்மை அல்ல, அதற்கு அடிமையாகாதே. இன்றே உங்கள் சிந்தனையை மாற்றுங்கள். இந்த கதையால் உங்களுக்கு பயனுள்ளது என்றால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் இடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. நிம்மதியான வாழ்க்கைக்கான பயணம் இன்று தொடங்கட்டும்.